குபேரன் எந்திரம் கொஞ்சம் பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி குபேரனை நோக்கி நம்ம தியானம் செய்ய போகிறோம். அது என்னங்க சொல்றீங்க தியானம்? ஆமாங்க, குபேரனை நோக்கி எப்படி தியானம் செய்யணும் அப்படின்றத நம்ம ஒரு பயிற்சி வகுப்பை சொல்லித்தரோம். இதில் என்னெல்லாம் சொல்லித்தரோம் அப்படின்னா, குபேரன்னா முதல்ல யாரு, அவருடைய எனர்ஜி லெவல் எப்படிப்பட்ட எனர்ஜி லெவல், அவரை நோக்கி நம்ம தியானம் செய்கிறதோ இல்லை அவருக்காக நம்ம ப்ரே பண்ணுறதோ அவர்கிட்ட நம்ம ப்ரே பண்ணுறதோ அதற்கான நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும், அது எந்த முறையில் ப்ரே பண்ணால் எந்த முறையில் கேட்டால் அவர் நமக்கு தேவையான விஷயங்களை கொடுப்பாரு. சயின்ஸ் ஆஃப் குபேர தியானம். அது நாங்கள் சயின்ஸ்ன்னு கேட்குறீங்களா? இதை வந்து ஒரு மதம் ரீதியாகவோ இல்லை ஒரு ஜாதி ரீதியாகவோ பார்க்காம இதை ஒரு அறிவியல் ரீதியாக பார்க்கறது. குபேரன்ற அந்த எனர்ஜி ஒரு it's every thing energy தானேங்க. சயின்ஸ் அப்படி தானே சொல்லுவாங்க, everything kind of energy. Energy மாற்ற ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஒரு எனர்ஜி இன்னொரு எனர்ஜியை மாற்ற முடியுதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த எனர்ஜியை எப்படி நமக்கு தகுந்த எனர்ஜியாக மாற்றிக்கிறது, நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், நம்ம மனசுல என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்கும், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், இது சயின்டிஃபிக்காக என்ன நடக்கும்ன்றத சயின்ஸ் ஆஃப் குபேரதன் அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை எதுக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்னு கேட்குறீங்களா? அறிவியல் பூர்வமாக நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அணுகும் போது நம்ம ஆன்மீகம் சூப்பராக வளர ஆரம்பிக்குது. உண்மையாக தாங்க சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர்கிட்ட போய் தியானம் பண்ணுங்க உங்களுக்கு சரியாயிடுன்னு கேட்டால் அது எப்படிங்க சரியாகுன்றாங்க. தியானம் பண்ணுறதுனால என்னென்ன விளைவுகள் நமக்கு நடக்குது நம்ம உடம்புக்குள்ள அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணும்போது ஓகே இதெல்லாம் நடக்குது அதெல்லாம் நடக்குது, ஆமாம் சரியாகுது சரியாகுதுன்ற அந்த நம்பிக்கைக்குள்ளே போகும்போது, அந்த ப்ரூஃபோட காமிக்கும் போது அந்த நம்பிக்கைக்குள்ளே போகும்போது சீக்கிரமாக குணமாகுது.